இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் அப்படின்னு இபிஎஸ் சொல்லியிருக்காங்க. நன்றி கடனுக்காகவே பாஜகவுடன் கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நாளைக்கு டெல்லிக்கு வர பயணம் செய்ய இருக்கிறாரு. இந்த சூழ்நிலை எப்படி பார்க்கிறீங்க?
பாஜகவோடு கூட்டணி தொடர்கிறது, ஆனால் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை சேர்க்க மாட்டோம், இப்படித்தான் அவரது நிலைப்பாடாக தெரிகிறது. ஏனென்றால் ஓபிஎஸ்க்கு எதிராக கருத்து கூறுகிறார், டிடிவிக்கு எதிராக கருத்து கூறுகிறார். இரு இருவரையும் ஏதாவது டிடிவி கூட்டணி என்றுதான் ஆரம்பத்தில் பேசினார்கள், அதெல்லாம் இல்லை என்றாகிவிட்டது. ஆக இன்றைய தேதிக்கு கைக்கூலி என்பது யார், கைக்கூலியாக யாரை பயன்படுத்துகிறார்கள், அதுதான் சூசகமாக இருக்கிறது. கைக்கூலி என்று அவர் கூறுவது திரு செங்கோட்டையன் அவர்களை, கைக்கூலியாக பயன்படுத்துகிறார்கள் என்று அவர் கூறுவது மீண்டும் பாரதிய ஜனதா தானே, bjp தானே செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசிச்சு. இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் போக போகிறார். மழை வரப்போகிறது, அதற்காக வந்து கொத்தி போடப்பட்ட கூட்டம் சொல்வது நம்பக்கூடியதாக இல்லை. ஏனென்றால் மழைக்காலம் என்பது நமக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது. இப்போதெல்லாம் மேக வெடிப்பு தான், ஆங்காங்கே மழை பொய் பொழிகிறது பெரிய அளவுக்கு. அதிமுகவிலும் மேக வெடிப்பு, அப்படித்தான் நான் இதை புரிந்து கொள்கிறேன்.
ஏற்கனவே செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசிய போதே அதிமுக ஒன்றிணைனும் ஏன் பாஜக கிட்ட போய் பேசுறாரு அப்படின்ற கேள்வி எழு எழுப்பப்பட்டது. தற்போது அதனை மேலும் நிரூபிக்கும் விதமாக இபிஎஸ் தற்போது இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்காரு. இப்ப அதிமுக பாஜகவை தலைமையாக கொண்டு செயல்படுதா?
அதிமுகவை பொறுத்தவரையில் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவதில் ஒரு பகுதி உண்மை. இரண்டாயிரத்தி பதினேழிலே மிகப்பெரிய சிக்கலில் அந்த ஆட்சி இருந்தபோது காப்பாற்றியது பாரதிய ஜனதா. ஏனென்றால் பதினெட்டு எம்எல்ஏக்கள் போன பிறகு, அவர்கள் தகுதி நீக்கம் ஆன பிறகு ஆட்சிக்கு மெஜாரிட்டி கிடையாது. அதற்கு பிறகு இருபத்தி ரெண்டு இடைத்தேர்தல்கள் வந்தன. இந்த பதினெட்டு எம்எல்ஏக்களும் அது போக ஒரு நான்கு இடங்கள், ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு. இந்த இருபத்தி ரெண்டில் குறைந்தது பத்தாவது வெற்றி பெற வேண்டும் என்கிற நிலைமையில் பாரதிய ஜனதாவும் இடைத்தேர்தலில் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தது. பொது தேர்தல், அதாவது எம்பி தொகுதிகளை மட்டும் அது கணக்கிலே கொண்டது. பாமகவும் விட்டு கொடுத்தது. இதுல பாமகவும் தியாகம் செய்தது நியாயமாக பார்த்தால். பாமக சட்டமன்ற தொகுதிகளை கேட்டிருக்கலாம், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. ஒன்பது இடங்களிலே வந்து அதிமுக வெற்றி பெற்றது, ஆட்சி தக்க வைத்துக் கொண்டது. இதுதான் வந்து பழைய வரலாறு. பாரதிய ஜனதாவுக்கு நன்றி கடன் என்றால் பாரதிய ஜனதாவும் அந்த நன்றி கடனுக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும். அல்லது எந்த கட்சியின் உட்கட்சி விவகாரங்களிலும் டெல்லி தலையிடக்கூடாது. உட்கட்சிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், எல்லா கட்சிகளுக்குள்ளும் அந்த பிரச்சனை உண்டு, திமுகவுக்கும் உண்டு. ஆனால் அதிலே அந்த பஞ்சாயத்து செய்வதற்கு வெளியாட்கள் வரமாட்டார்கள், வெளிக்கட்சிகள் வராது, கூட்டணி கட்சிகள் வராது. திமுகவிலே ஒரு பிரச்சனை என்றால் congress கட்சி பஞ்சாயத்து செய்ய வருமா? அதே மாதிரி தானே அதிமுகவும். அப்படி என்றால் பாரதிய ஜனதா பஞ்சாயத்துக்கு வரக்கூடாது. ஆனால் அது வருகிறது என்பது ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து தொடர்ந்து தெரிந்து வருகிற விஷயம்தான்.
நாளைக்கு வந்து பாரதிய ஜனதா மையக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிற இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வாறு பேசியிருப்பது அவர் டெல்லி செல்வாரா என்கிற சந்தேகத்தையும் கிளப்புகிறது. அமித்ஷாவை பார்ப்பாரா, டெல்லி செல்வாரா என்கிற சந்தேகத்தையும் கிளப்புகிறது. கடைசி நேரத்தில் அவர் பயணத்திட்டம் எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். ஆனால் இதிலே பாரதிய ஜனதாவுக்கும் சேர்த்து தான் அவர் வந்து அந்த பொலிட்டிக்கல் அட்டாக் என்பதை வந்து அவர் தருகிறார். எனவே அதிமுக ஆட்சி அதிகாரம் முக்கியமல்ல, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம் என்றால் தனித்து நின்றாவது தன்மானத்தை காப்போம் என்றுதானே பொருள் கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக சார், கருத்துகளுக்கு நன்றி திரு ஷியாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.